அரவிந்தனும் ஆறுமுகமும் இரட்டையர்கள். சில மணித்துளிகள் முன்னால் பிறந்த அரவிந்தன் மூத்தவர், ஆறுமுகம் இளையவர். பொழுது விடிந்தால் அவர்களுக்கு 60 அகவை பூர்த்தியாகிறது. வறுமையில் வாடிய மூத்தவர் அரவிந்தன் கையை பிசைந்து கொண்டு நின்றார். தம்பி ஆறுமுகத்தின் தடபுடலான மணிவிழா ஏற்பாடுகளை பற்றி நெருங்கிய உறவினர்கள் மூலம் அவ்வப்போது அவருக்கு செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. தன்னிடம் ஒட்டாத உறவினர்களின் பகட்டு வார்த்தைகளை கேட்டு தனக்குள் சிரித்து கொண்டார் ஆறுமுகம். அரவிந்தனுக்கும் ஓரளவு விமர்சையாக தன் மணிவிழாவை கொண்டாட ஆசைதான். விரலுக்கு தக்க வீக்கம் தானே தகும். என்னங்க, பொழுது விடிஞ்சா 60 பூர்த்தி. உங்க தம்பியோட மணிவிழாவுக்கு ரொம்ப தடபுடலா ஏற்பாடு நடக்குது. சென்னை அன்னலட்சுமியில வெள்ளித்தட்டு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாராம். ஒரு சாப்பாடு 2000 ரூபாயாம். நம்ம உறவுக்காரங்க 25 பேரையும் ஏசி பஸ்ஸில் அழைச்சிக்கிட்டு விருந்துக்கு போறாராம் உங்க தம்பி ஆறுமுகம். நாளை காலை 11 மணிக்கு சூப்போட விருந்து தொடங்கி மதியம் 1 மணி வரைக்கும் டேபிள் பிளாக் பண்ணியிருக்காளாம். உங்க மணி விழாவை எப்படி கொண்டாடுறதா உத்தேசம் என்று மறைமுகமாக கேட்கும் மனைவி மேல் கரிசனம் வந்தது. ஈஸ்வரன் கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வருவோம் என்றார் விட்டேற்றியாக. நாம அர்ச்சனை செஞ்சுக்கிறது இருக்கட்டும், விசேஷ நாள்ல 4 பேருக்காச்சும் சாப்பாடு போட வேண்டாமா? என்ன செய்யறது ஜானகி, நம்ம வசதி வாய்ப்பு அப்படி. தம்பி ஆறுமுகம் இன்னைக்கு இந்த ஊர்லேயே பெரிய புள்ளி என்றார் அரவிந்தன். பிஸ்னஸ்லேயோ கொடிகட்டி பறக்கிறான். சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு மதிப்பு கொடுக்காவிட்டாலும் அவனோட வசதியை வெளிச்சம் போட்டு காட்ட எதுவும் செய்வார் என்றார் கவலையோடு. அன்னிச்சையாய் தெருவை பார்க்க விளக்கு கம்பத்தில் 2 அணில்கள் ஒன்றையொன்று துரத்தி விளையாடி கொண்டிருந்தன. சுழலும் சக்கரம் காலச்சக்கரம் எப்படித்தான் ஒருவனை மலையிலும் மற்றொருவனை மடுவிலும் தள்ளிவிடுகிறது. கையுக்கும் வாயுக்குமாக சொற்ப வருமானம் பார்க்கும் அரவிந்தனால் பெரிதாக என்னதான் செய்துவிட முடியும்? இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டா ஆச்சா என்ற கணவரின் கன்னத்தில் கை வைத்து திருப்பிய ஜானகியின் கைகளை அலங்கரித்த ரப்பர் வளையல்களைக் கண்டு கண்கள் கலங்கின. ஈர்க்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அவள் மூக்கு காதுகளை பார்க்க துணிவில்லை அவருக்கு. தலையை குனிந்து கொண்டார் அரவிந்தன். தன் 15வது வயதில் தந்தையின் மறைவிற்கு பிறகு குடும்பத்தை தாங்கும் பொறுப்பை சிரமை கொண்டு தர்மம் நியாயம் என இருந்து இப்படி ஏமாளி ஆகிவிட்டோமோ என்ற கழிவிறக்கத்தில் கலங்கினார் அரவிந்தன். அம்மா சாவின் போது இறுதிச் சடங்கு காரியங்களுக்கு கூட நயா பைசா செலவு செய்யாமல் சட்டம் பேசிய தம்பியை இந்த உறவுக்காரர்கள் எப்படியெல்லாம் ஏசி பேசினார்கள். அவனை குடும்பத்தை விட்டு தள்ளி வைக்க வேண்டும் என்றெல்லாம் ஆக்ரோஷமாய் சீறினார்களே. இன்று அதே உறவுக்காரர்கள் என்னை அல்லவா முழுவதுமாய் தள்ளி வைத்துவிட்டு அவனோடு வெள்ளித்தட்டில் விருந்து சாப்பிடப் போகிறார்கள்.
சை, ஏமாத்துக்கார உலகம் என பழைய நினைவுகளை ஆயாசத்துடன் அசை போட்டது மனம். பெருமூச்சு விட்டு கொண்டு உட்கார்ந்திருந்தாள் ஆச்சா என்ற ஜானகியை மேலே ஆக வேண்டியதை பாருங்க என்றாள் ஜானகி. வெறும் கையால என்னத்த முழம் போடுறது போ. இந்தாங்க பிடிங்க, ஆபத்துக்கு உதவுமேனு சிறுக சிறுக சேமிச்சு வச்ச பணம் 1500 ரூபாய் இருக்கு என்று பணமடங்கிய சுருக்குப்பையை அரவிந்தன் கையில் திணித்துவிட்டு சமையல் அறைக்குள் சென்றாள் ஜானகி. மனதில் குபேரன் கொடுத்த நம்பிக்கை கீற்றுகள் பிரகாசிக்கவே தெருவில் இறங்கி நடந்தார். Hello mister Arumugam, Annalakshmi manager speaking. சொல்லுங்க சார். மணி 11:45. இதுக்கு மேலே வந்தாலும் முழு விருந்து பரிமாற முடியாது. உங்கள் ஆர்டரை கேன்சல் பண்ணிடுறேன். வேற எங்கேயாவது விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. மேனேஜர் சார், வெஹிக்கிள்களை டெக்னிக்கல் இஷ்யூஸ் தவிர சாலையில் மறியல், மாற்றுப்பாதைன்னு சுத்தினதால லேட் ஆகிருச்சு. பெரிய மனசு பண்ணுங்க சார் என கெஞ்சினார் Arumugam. I am extremely sorry. மதியம் 1:30 மணிக்கு எக்ஸ் மினிஸ்டர் வீட்டு ஃபங்க்ஷன். எல்லா டேபிள்களையும் பிளாக் பண்ணிட்டார். உங்கள் ஷெட்யூல் படி 1 மணிக்கு இடத்தை காலி பண்ணியே ஆகணும், அவ்வளவுதான். உங்கள் அட்வான்ஸை வேணா நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுவோம். மேலே பேச விடாமல் ஃபோனை கட் பண்ணிவிட்டார் மேனேஜர். சொந்த பந்தங்களுக்கு நடுவில் ஆறுமுகத்துக்கு இது கௌரவ பிரச்சனை. என்ன செய்வது? பரபரத்தார். இலக்கை எட்ட ஆகும் நேரம் 40 நிமிடம் என காட்டியது கூகுள் மேப். மேனேஜர் சார், 12:30க்கு வந்து சேருவோம். 1 மணி வரைக்கும் எங்கள் டைம் இருக்கு இல்லையா? சாரி மிஸ்டர் ஆறுமுகம், அந்த அரை மணி நேரத்தில் ஃபுல் மீல்ஸ் எல்லாம் முடியாது. சாம்பார் சாதம், தயிர் சாதம் இரண்டும் வேணா தரலாம். அதுக்கும் 100 ரூபாய் பில் பண்ணுவோம் என்றார். அடுத்த முயற்சியாக போன் செய்து முக்கியஸ்தர்களை தூது அனுப்பினார் ஆறுமுகம். ஏற்பாடு செய்த 2 தொழிலதிபர்களுமே மினிஸ்டர் வீட்டு ஃபங்க்ஷன்கிறனால எங்களால் எதுவும் செய்ய முடியலை, சாரி என கையை விரித்து விட்டனர். மாற்று ஏற்பாடுகள் எதுவுமே கை கொடுக்காது என்ற நிலையில் வேறு வழியே இன்றி தன் உறவினர்களோடு சாப்பாட்டு அறைக்குள் ஆறுமுகம் நுழைந்த பொழுது 12:40. பரிமாறப்பட்டு தயாராய் இருந்த தட்டுக்களின் முன் அனைவரும் அவசர அவசரமாய் அமர்ந்தார்கள். இன்னும் 20 நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சிடுங்க என்ற மேனேஜரின் குரலில் கண்டிப்பு இருந்தது. சாப்பிட்டு முடிச்சிடுங்க என்பதில் இடத்தை காலி பண்ணுங்க என்ற பொருள் பொதிந்திருந்தது. தட்டு, தரை, மேசை என சுத்தம் செய்வோர் தங்கள் தொழில் கருவிகளுடனும் கடமை உணர்வுடனும் நின்று அனைவரின் முதுகையும் பார்வையால் துளைத்தனர். மணி 12:55. மந்திரியின் அழைப்பாளர்கள் ஓரிருவராக வரத் தொடங்கி ஆங்காங்கே மேசையை நிரப்பத் தொடங்கிவிட்டனர்.
2 மணி நேர படோகாவான விருந்துக்கு அன்னலட்சுமிக்கு வந்த ஆறுமுகமும் அவர் உறவினர்களும் தாங்கள் தாமதமாய் வந்த குற்ற உணர்வுடனும் ஏமாற்றத்துடனும் கனத்த இதயத்துடனும் வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட சாம்பார் சாதத்தையும் தயிர் சோறையும் அவசர அவசரமாய் விழுங்கிக் கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு ரூபாய் 1500 என்ற நிறுவனத்தால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் செலுத்தி விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்த அந்த முதியோர் இல்லத்தில் மனப்பூர்வமாக தங்களை வாழ்த்திய 15 முதியவர்களோடு அமர்ந்து எளிய விருந்தை மகிழ்ச்சியாக உண்டு மணிவிழா கண்டு மகிழ்ந்தனர் அரவிந்தனும் ஜானகியும் தம்பதியினர். இந்த உலகத்தில் ஆறுமுகம் போல் நிறைய பேர் உள்ளார்கள். பணம் பெரிது என பணத்திற்கு கொடுக்கும் மதிப்பை கூட பிறந்தவர்களுக்கு என்றுமே கொடுப்பதில்லை. கூட பிறந்தவர்களையும் நாம் மதிப்போம். பணத்திற்கு கொடுக்கும் மதிப்பை விட உடன் பிறந்தோருக்கு நாம் மதிப்பு கொடுத்தால் நமக்கு கஷ்ட காலத்தில் அவர்கள் மட்டுமே துணை நிற்பார்கள். எந்த சொந்தக்காரர்களும் நமக்கு கூட வந்து நிற்க மாட்டாங்க. அதனால் பணத்தை மதிப்பதை விட உறவுகளை மதிப்போம். உடன் பிறந்தோர்களுக்கு மதிப்பு கொடுப்போம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.